Asiriyam நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஏறுதல் சறுக்குதல் தொடர்பான நுண்ணறிவு வினாவை பார்க்க போகிறோம். வாங்க வினாக்குள்ளே போகலாம்.
பதிமூணு மீட்டர் உயரமுள்ள தூண் ஒன்றின் மீது தவளை ஒன்று ஏற முயற்சி செய்தது. இது மூணு மீட்டர் தாவும் போது ஒரு மீட்டர் சறுக்கும். இத்தவளை எத்தனையாவது பாய்ச்சலில் தூணின் உச்சியை அடையும் என்பதுதான் வினா. இங்கே மூணு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எட்டு, ஏழு, ஆறு. இந்த தூண் பதிமூணு மீட்டர் உயரமானது. இந்த தவளையானது முதல்ல மூணு மீட்டர் தூரம் பாயுது. பாய்ந்த வேகத்திலேயே ஒரு மீட்டர் தூரம் சறுக்குது. இந்த வினாக்கான விடையை நம்ம நாலு படிமுறைகளில் பார்க்க போகிறோம். முதலாவது படிமுறையில் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், இந்த தூணின் உயரத்தில் இருந்து முதலாவது தாவர உயரத்தை கழிக்க போகிறோம். அதாவது பதிமூணுலேருந்து மூணு கழிச்சா நமக்கு பத்து விடையாக கிடைக்கும். இரண்டாவது படிமுறையில் வந்து முதலாவது தாவர தூரத்திலிருந்து சறுக்கிற தூரத்தை கழிக்க போகிறோம். அதாவது மூணுலேருந்து ஒன்றை கழிச்சா இரண்டு விடையாக கிடைக்கும். மூணாவது படிமுறையில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், முதலாவது படிமுறையில் கிடைச்ச விடையை இரண்டாவது படிமுறையில் கிடைச்ச விடையால் வகுக்க போகிறோம். அதாவது பத்தை இரண்டால் வகுத்தா ஐந்து விடையாக கிடைக்கும். நாலாவது படிமுறையில் வந்து ஐந்தோட ஒன்றை கூட்டினா நமக்கு ஆறு விடையாக கிடைக்கும். அதாவது ஆறாவது பாய்ச்சலில் தான் இந்த தவளை தூணின் உச்சியை அடையும். ஆகவே விடை ஆறு. உங்களுக்கான வினா, நாற்பது சென்டிமீட்டர் உயரமுள்ள சுவரொன்றின் மீது ஏறும் நத்தையொன்று ஒரு நிமிடத்தில் எட்டு மீ எட்டு சென்டிமீட்டர் ஏறும் போது நாலு சென்டிமீட்டர் வழுக்கும். எனவே நத்தை எத்தனையாவது நிமிடத்தில் சுவரின் மேற்பரப்பை அடையும் என்பது வினா. உங்களுக்கு மூணு விடைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. எட்டாவது நிமிடம், ஏழாவது நிமிடம், ஒன்பதாவது நிமிடம். இந்த வினாக்கான விடையை நீங்கள் கண்டுபிடிச்சு கமெண்ட் பாக்ஸில் பதிவிடலாம். நன்றி.